வந்ததுலேருந்து எல்லாரும் உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்காங்க. அந்த உருட்டில் நம்மளையும் சேர்த்து பிரட்டி விட்டாங்க. ஆனால் இது ஒரு அழகான மேடை. எனது இனிய நண்பர், நான் அவங்க ஊர் மாசம் மாப்பிள்ளை நான், கஸ்தூரி ராஜாவுடைய ஊர் மாப்பிள்ளை நான். கிட்டத்தட்ட அவரும் நானும் ஒரே சமயத்தில் தான் தனியாக படம் இயக்க ஆரம்பிச்சோன்னு நினைக்கிறேன், இல்லையா? நீங்கள் நைட்டு நீ அப்பவும் நம்ம சீனியர் ஆக்கிட்டீங்களா? அப்போ இவர் இந்த மாத்திரை சாப்பிட்றதுன்னு சொன்னது நம்மளையா? அடா பாவிகளா, எங்க வைக்கிறானுங்க பாருங்க. அப்போ Kasthuri Raja அவர்கள் பேரு வெங்கட்ராமன், வெங்கட்ரா கிருஷ்ணமூர்த்தி, கரெக்ட், கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஒரு நல்ல நண்பர், என்னுடைய மச்சினருடைய கிளாஸ்மேட்டு. ஒரு பண்ணைபுர தெருக்கல்ல ஒன்றா சைக்கிளில் சுற்றிட்டு இருந்தவங்க. அவரை பற்றி அப்போவே தெரியும். நான் ரெண்டு பேரும் அழகா பயணித்தோம். ஆனால் ஒரு தந்தையாக மிகப்பெரிய அளவில் அவர் ஜெயிச்சிருக்காரு. முதல்ல அதுக்கு அவர் கை தட்டணும். ஏன்னா நான் பெரிய ரிஸ்க் எல்லாம் எடுக்கல, ஆனால் அவர் மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்தார். தங்கிட்ட என்னென்ன இருக்கோ அத்தனையும் இழந்து படம் எடுத்தார். அவருடைய மனைவியார் என்னுடைய சகோதரிக்கு அவங்க தான் வந்து மெயின், அவங்கள தான் நம்ம வாழ்த்தணும். அவங்க தான் அவர் சக்சஸுக்கு பின்னாடி நின்ன ஒரே ஆள். இப்போ அவங்கெல்லாம் குழந்தைங்க, தம்பிங்க. ஸோ அது நல்ல ட்ராவல், பியூட்டிஃபுல் ட்ராவல். எல்லாரும் கேட்டாங்க, சினிமாக்காரனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டானுங்க, சினிமாக்காரனுங்களுக்கு வீடு கொடுக்க மாட்டாங்க, தங்குறதுக்கு இடம் கூட கொடுக்க மாட்டாங்க, பேச்சுலர் அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் அவனுக்கு எல்லாம் ரூம் கிடையாதுன்றவானுங்க. இப்படித்தான் இன்னைக்கு வரையிலும் சினிமாவை பற்றிய ஒரு ஒரு ஃபீலிங் இருந்துட்டு இருக்கிற டைம்ல ஒரு தனி ஆளாக வந்து ஜெயிச்சு இன்னைக்கு ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி இருக்காருன்னா கஸ்தூரிராஜ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்து. அவர் தான் சரியான ஆள் இந்த குழந்தையை பாராட்டுறதுக்கு. அவர் சொன்னார் பாருங்க, ரெண்டு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. பாஸ்கருக்காக நான் வந்தேன், அதுக்கு ஒரு காரணத்தை சொன்னார். ரெண்டாவது ஆனந்த் பாபுக்காக வந்தேன், அதுக்கு ஒரு அழகான காரணம், அவருடைய நெய்பர்ன்றது. அதுக்கு அடுத்து சொன்னார் பாருங்க, நாகேஷ் சார், அவர் எங்க ஊர்க்கார், தெரியுமா உங்களுக்கு? தாராபுரத்துக்கார். தாராபுரம் கோவை மாவட்டம். அதனால தான் சொன்னேன், அந்த காலத்தில் ஆரம்ப காலத்தில் கோவை மாவட்டம், கோவை மண்ணை சேர்ந்தவர். அதனால் அவர் சொல்ல வேண்டியதில்லை. அவர் அவர் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய கலைஞர் தான். கோவை மாவட்டத்திலிருந்து வந்தாவே பெரிய கலைஞர், மதுரை மாவட்டத்திலிருந்து வந்தாலும் மிகப்பெரிய கலைஞர். இந்த மோ கோவையும் மதுரையும் என்ன நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கிறோம், அதுக்காக அவரை விட்டுற மாட்டேன். விக்ரமன் விக்ரமன் வந்து இருக்கிறதுலயே அவர் தான் செல்வந்தர். அவர் அவர் வரும்போதே அவர் ராஜா வீட்டு புள்ளதான் அவர். என் தம்பி அருமையான, அதாவது நான் கிழக்கு வாசல் கொடுத்தாலும் நான் அவர் படத்தை பார்த்து பொறாமப்படுவேன். என்னையா இந்த மனுஷன் ஜஸ்ட் ஒரு வீட்டை வச்சு ஒரு நாலு பேர்த்த வச்சு டப்பா வச்சு வச்சு தட்டை வச்சு ஒரு பாட்டை போட்டு மிரட்டி அது சில்வர் ஜூப்ளி ஓட்ட வைக்கிறானே விக்ரமன், மிகப்பெரிய அறிவாளி. அதாவது எங்களுக்குள்ள இப்படிதான் போட்டி இருந்ததே தவிர அவனுக்கு ஐநூறு கோடியா நம்மளது நானூறு கோடி பிஸ்னஸா அந்த மாதிரி கெட்ட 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 போட்டியெல்லாம் எங்களுக்குள்ள வந்தது கிடையாது. நாங்களுக்கு படம் எடுக்க தான் தெரியும், அது என்ன கலெக்ஷன் வருதுன்னு கூட நம்மளுக்கு தெரியாது இல்லையா கஸ்தூரி? அவர் தயாரிப்பாளர்ன்றதுனால அவர் அதை கணக்கு பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்தார். அப்பதான் தெரிஞ்சது அவர் எவ்வளவு இழந்திருக்கிறாரு. அப்ப இப்போ கூட கேட்டேன், அந்த தியேட்டர் என்னாச்சுன்னு, அதெல்லாம் கொடுத்து விட்டேன்ட்டாரு. ஸோ யாருக்கு பிள்ளைங்க நல்லா இருப்பாங்கன்னா தான் நியாயமா நேர்மையா ஒரு தொழில சாதிச்சு அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணி தன் பிள்ளைகளை தன் கஷ்டத்தை உணர வைத்து யார் வளர்க்கிறானோ அவன் குழந்தைங்க தான் என் சிறப்பா இருக்கும். அது சினிமாவிலும் சரி வெளியிலையும் சரி. ஆக கஷ்டத்தை உணர்ந்த பிள்ளை திரு ஆனந்த் பாபா அவர்களுடைய புதல்வர் ரட்ச என்ன என்ன கஜேஷ், நிச்சயமா நீ வந்து சக்சஸ் ஆவே, அதுல எந்த விதத்திலும். ஏன்னா உன்கிட்ட இருக்கிற பணிவு, உன் பணிவு, அதாவது எப்பவுமே குழந்தைங்களுக்கு வளரும் போது பணிவு வேணும், வளர்ந்த கடைசியிலையும் வேணும். நிறைய பேர் அந்த வளர்ந்த கடைசியில் விட்டுறாங்க. வளர்ந்த கடைசியில ஆளை தேட வேண்டியது இருக்குது ஒரு வணக்கம் போடுறதுக்கு. அந்த மாதிரி ஆயிராம யதார்த்தமா இரு. எல்லார்கிட்டும் எல்லாரிடமும் வந்து இப்போது எப்படி அன்போடு நேசித்து எல்லார்கிட்டையும் அண்ணன் ஐயான்னு நிற்கிறியோ அதே மாதிரி இரு. அதுதான் ரஜினிகாந்த் அவர்களின் வெற்றி காரணம். ரஜினிகாந்த் வந்து அவர் இப்போ நான் சொல்றேன், ரஜினி சார் இன்னைக்கு அவருக்கு மேல ஒரு மரியாதை என்னன்னா, தனக்கு முத முதல்ல படம் பண்ணாரு, தன்னை ஹீரோவா ஒரு படத்துல போட்டார், ஒரு நெகட்டிவ் ஹீரோ.
அந்த பெரியவர் கஷ்டப்படுறாருன்னு சொல்லி அவரை கூப்பிட்டு ஒரு வீடு வாங்கி கொடுத்தார். அதுதான் திரு கலைஞானம் அவர்களுக்கு. ஸோ அதை தான் சொல்கிறேன், கடைசி வரையிலும் நமக்கு உதவி செய்தவர்களையோ நம்மை நேசித்தவர்களையோ நம்ம பெரிய அளவுக்கு நம்ம பண்ணலைன்னாலும் பரவாயில்ல, அவங்கள அப்படியே கஷ்டத்தில் இருக்கும்போது அப்படியே ஒரு கை கொடுத்து அப்படி தூக்கி விட்டு போயிட்டே இருக்கலாம். இன்னைக்கு அந்த மாதிரி இருந்தால் இந்த சினிமா எங்கேயோ இருக்கும். நிறைய வளர்த்து விட்டவங்களை பேரை சொன்னாலே அடையாளம் தெரியாதுன்றாங்க இன்னைக்கு வர்ற சில பேர். பேரை சொன்னா அப்படியா, ஓ அவரா, இப்படி போயிடுறாங்க. உண்மையா உதவி பண்ணவங்களை எவ்வளவு எளிதாக மறக்க முடியுமோ அப்படி மறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எல்லாம் வந்து வந்த உடனே தயாரிப்பாளருக்கு ஒரு நன்றி, அருமையான நன்றி. நடிக்கத்தாங்க வந்தார், இந்த படத்தை பார்த்தாரு, நாங்கள் எல்லாம் கஷ்டப்படுறதை பார்த்தாரு, கண்டென்ட் நல்லா இருக்கே, நானே காசை போடுறேன்னாரு. அவருக்கு மிகப்பெரிய கைத்தட்டல். ஏன்னா இந்த மாதிரி ஆட்கள் சினிமாக்காரனுக்கு தான் அந்த மனசு வரும். நீங்கள் சுத்தமாக சினிமாவை நேசிக்கிற ஆளுக்கு மட்டும்தான் அந்த உணர்வு வந்திருக்கு. ஆக உங்கள் திரைப்படம் நிச்சயமாக வெற்றி அடைய எனது வாழ்த்துக்கள். அப்புறம் சொல்ல போனால் இந்த படத்துலேயே ரொம்ப கொடுத்து வச்ச ஆளு மொட்டை ராஜேந்திரன் தான். அந்த மூணு பொண்டாட்டி முனுசாமி கொடுத்து வச்சவன், அவன் கிடைக்காம போயிட்டான். வந்த உடனே நான் என்னை காஃபி சாப்பிடுவாங்க, டீ சாப்பிடுவாங்க. இல்லைப்பா நான் நண்பர் ஒருத்தர்கிட்ட பேசிட்டு வந்தேன், உள்ளே வாங்க சார், உள்ளே வாங்க சார். என்னடா இவ்வளவு கம்பல் பண்ணி கூப்பிட்றாங்கன்னு போனால் அப்போ முனுசாமியோட மனைவிகள் மூணு பேர் உள்ளே உட்காந்துருந்தாங்க. நல்ல வேளை நான் லேட்டாக போனேன். நான் போகிறதுக்கு முன்னாடியே விக்ரமன் சார் இவங்கெல்லாம் உட்காந்துருந்தாங்க. ஸோ அவங்க சந்தோஷத்தை கெடுக்காமல் நான் கொஞ்சம் லேட்டாக தான் ஜாயின் பண்ணேன். இப்போ வரையிலும் Kasthuri Raja அமைதியாக உட்கார்ந்துருக்காருன்னா அது காரணம் தான். ஆனால் உண்மையிலுமே டைரக்டரை எங்க நீங்கள் வாப்பா, பெரிய உருட்டு உருட்டு உருட்டுன்னு அந்த ஆளை போட்டு பாவம் வாழ்க்கையில் அவன் நடிகனா வந்ததனுடைய முழு இதையும் அனுபவிச்ச ஒரே பாட்டாக தான். எல்லா நடிகனுக்கும் இது கிடைக்குமா சொல்லுங்க? நான் கூட இப்போ கொஞ்சம் நடிக்க ஆரம்பிச்சிருக்கேன், மனசுல வச்சுக்கங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது ஓ, இந்த உலகங்கள் நம்மளுக்கு கிடைக்காம போயிடுச்சே, இந்த ஒரு விவரமெல்லாம் நமக்கு இல்லாம போயிடுச்சேன்ற அளவுக்கு மிகச் சிறப்பா இருந்தது. அதுவும் ஆமா, அவனா அடப்பாவி, அவனும் உருட்டியிருக்கானா? சரி, தீனாவோட உருட்டலோட அது நல்லா உருட்டிருந்தீங்க. நல்ல நல்ல டைட்டிலையா உருட்டு உருட்டுன்றது. அப்கோர்ஸ் இதில் எல்லா கே கேரக்டர்களும் அந்த ஒரு ஒரு காட்சியில் நடித்தாலும் தம்பி ரொம்ப பிரமாதமாக அந்த அந்த ரியாக்ஷன் கொடுக்குறாரு பாருங்க. அடடடடட. எத்தனை பேர் நம்ம எல்லாம் நிறைய பேர் அந்த ரியாக்ஷன் கொடுக்குறோன்னு தெரியாது வெளியே. நான் ஒரு தெரியற மாதிரி கொடுத்துருக்காரு, நன்றி. அது பாடலாசிரியர் தம்பி பெப்சி தாஸ், நல்ல அந்த உருட்டுற பாட்டு நீ தான் எழுதுனியா? அந்த மூணு பேர் சாங்கு அது நீங்கள் எந்த பாட்டு எழுதுனீங்க? அப்பா ஏய், நீ வந்து அவ்வளவு பெரிய உருட்டு உருட்டிட்டு இங்கே ஒன்றும் தெரியாத மாதிரியே நீ வந்து நான் முதல் தடவை வந்திருக்கேன், அதை பார்த்து பிடிச்சிருந்தா வாய்ப்பு கொடுங்கன்ட்டு போய் உட்காந்துட்டியே. நீ பிடிச்சிருந்தது அண்ணாவா? இன்னைக்கு அந்த பாட்டுனாலதான் எல்லாரும் இப்படி நிமிர்ந்து உட்காந்துருக்கோம். ஆ போகும்போது இன்னொரு தடவை போட்டால் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி எல்லாரும் ஃபீல் பண்ணுறாங்க. அதை நான் சொல்லிடுறேன். ஆக இந்த படத்தை திருப்பி திருப்பி பார்க்கக்கூடிய அளவுக்கான பாடல்கள் இங்கே இதில் இருக்கிறதாக நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம ஹீரோயின் பாப்பா கன்னட குயில் அப்படியே தமிழில் அழகாக பேசினாங்க, அதனால கன்னட தமிழ் குயில். ஓகேவாடா? கன்னட தமிழ் குயில் அப்படியே அழகாக பேசிட்டீங்க. கர்நாடகாவிலேருந்து வந்தாலும் ரொம்ப நல்லா பேசுனீங்க, நல்லா இருந்தது. இசையமைப்பாளர் வந்து பூந்து விளையாடிருக்கான். நீயும் உருட்டி இருக்க, இருக்கிற ட்ரம்மு அது இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து உருட்டி மிரட்டி இருக்கீங்க. ரொம்ப நல்லா இருந்தது. சிறப்பான ஒரு நிகழ்வு இது. இந்த திரைப்படம் நிச்சயமாக மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வெற்றி படமாக ஆக்கக்கூடிய ஆட்கள் இவங்க கையில் அது விட்டா இவங்க நல்லா இதை விட உருட்டிடுவாங்க. ஃபைனலாக உருட்டு போகிறது என்னுடைய அன்பு சகோதரர்கள், ஊடக நண்பர்கள், எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள். ஏன்னா அவங்க கையில் எப்படி தாயம் உழுதா அந்த உருட்டில் என்ன உழுதுன்றதை பொறுத்தவரை இந்த பார் தலையாட்டுறான் பார் ஒருத்தன். சீக்கிரம் முடிச்சிடுறேன். அடுத்தது என்னுடைய தம்பி வந்து இந்த படத்துக்கு வர சொல்லி என்னை ரொம்ப கம்பல் பண்ணி கூப்பிட்டு வந்தது நம்பிதான். எங்களுடைய இயக்குனர் சங்கத்தோட செயற்குழு உறுப்பினர். அவர் தான் எப்பவுமே இயக்குனர் சங்கத்தில் அதிகபட்ச வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிப்பார். எல்லாத்துக்கும் உதவி செய்யணும்னு நினைக்கிற ஒரு மனப்பாங்கு கொண்டவர். ஸோ அவருக்கு எனது மனமார்ந்த நன்றி. இப்போ நம்மளை எல்லாம் அழகா அழகா அளவாகவும் அழகாகவும் ஒவ்வொருத்தர் பேருக்கு முன்னாடி அழகா பேசி எங்களை அழைத்து பேச வைத்த வர்ணனையாளர், உங்கள் பேர் எனக்கு தெரியலம்மா, சுமையா அவர்களுக்கு என்னுடைய சிம்மையாவா? சிம்ரனா? சுமையா, சுமையா அவர்களுக்கு, அது சுமையான பேரா இருக்கே, சுமையா, சரி, சுமையா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த திரைப்படத்தில் பணிபுரிந்த அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் அனைத்து உதவி இயக்குநர்கள், இணை துணை இயக்குநர்கள் மற்றும் ஒளிப்பதிவாளர்கள், துணை இணை ஒளிப்பதிவாளர்கள் மற்றும் அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக எனது வாழ்த்துக்களை தெரிவித்து படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மீடியா நண்பர்களுக்கு வணக்கம், பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். எங்களை வாழ வைத்து கொண்டிருக்கும் கடவுள்களாகிய உங்களுக்கு மறுபடியும் நான் கேட்டுக்கிறது என்னென்னா, அடிக்கடி நம்ம சந்திக்கிறோம், எத்தனை தடவை பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்குது. இந்த படத்தை பற்றி ஏதாவது எழுதுங்க, தப்போ ரைட்டோ, எங்களை மாதிரி யாராவது வந்து சொன்னால் ஏதாவது எழுதுவீங்க அப்படின்னு தான் இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வர்றோம். இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வந்ததுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதில் முதல் காரணம், அவர் இங்கே வரலன்னு நினைக்கிறேன், வஜ்ரவேலு, நம்ம இயக்குனர் பாஸ்கருடைய சித்தப்பா. ஒரு காலத்தில் எனக்கு அவர் கார்டியனாக இருந்தவர். இந்த நாட்டுப்புற பாட்டு ஒத்தருவா தாரேன்னு இன்னைக்கு கூட இந்த அம்மா சொன்னாங்களே அந்த பாட்டு, அந்த படம் முடிக்கிறதுக்கு ஃபினான்சியல் ஹெல்ப் பண்ணார். அவர் பண்ணல, ஒரு இடத்துல வாங்கி கொடுத்தார். அன்னைக்கு அது ரொம்ப பெரிய, இன்னைக்கு அவர் வருவார், அவருக்கு மேடையில் ஒரு துண்டு போட்டுடலாம் அப்படின்னு நினச்சேன், அவர் வரல. அடுத்தது இந்த பாஸ்கர், எங்க பாஸ்கர் வா, இவர் வந்து வெறும் பாஸ்கரா எனக்கு தெரியும், கேமரா உதவியாளர் பாஸ்கரா எனக்கு தெரியும், துணை இயக்குனர் பாஸ்கரா எனக்கு தெரியும், இப்போ இயக்குனர் பாஸ்கரா எனக்கு தோளோட தோள் வந்து பக்கத்தில் நிற்கிறாரு. இனி அடுத்து இன்னும் நம்மளை விட உயரமாக நிற்பார். அப்போ நம்ம எப்படி பார்க்கலாம். அவருக்கு அவருக்காகவும் நான் வந்து என்ன கிட்டத்தட்ட ரொம்ப ஜூனியர்ல இருந்து நான் அவரை பார்க்குறேன். அவரை கூப்பிட்டது ஒரு பெரிய ரீசன் நான் வந்ததுக்கு. இதுக்கப்புறம் முக்கியமாக தமிழ் திரையுலகின் தாரக மந்திரம், என்றைக்கும் அழிக்க முடியாத நிரந்தரமான பெயர் நாகேஷ்.
அவர் இல்லைன்னா ஆனந்த் பாபு என்னை கூப்பிட்டார். அவரே எனக்கு நெருங்கின பழக்கம்தான். நம்ம டிஃபென்ஸ் காலனியில் இருக்கும்போது அடிக்கடி சந்திச்சிருக்கோம். அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க, நாங்கள் அவங்க வீட்டுக்கு போயிருக்கோம். நாகேஷ் சார் என்னுடைய படத்தில் நடிச்சிருக்கார். என்னுடைய படத்துலனா நான் டைரக்ட் பண்ணல, செல்வராகவன் பண்ண காதல் கொண்டேன் அதில் நடிச்சிருக்காரு. நாகேஷ் சாரை பற்றி பேசாமல் எந்த ஒரு சினிமா மீடியாவும் தப்பிக்க முடியாது. அவ்வளவு நிரந்தரமான அவரை பற்றி சொல்லணும்னா பாலச்சந்தர்லேருந்து ஆரம்பிக்கணும். பாலச்சந்தருடைய நாடக வாழ்க்கை அவருடைய சின்ன வயசுலேருந்து ஏழு எட்டு வயசு பத்து வயசு பன்னெண்டு வயசுலேருந்தே கிராமத்தில் ஆரம்பிச்சிருச்சு. அவர் சென்னைக்கு வந்து ஏஜிஎஸ் அலுவலகத்தில் வேலை பார்க்குறாரு. அப்பவும் நாடகம் தான். அவருக்கு எதுக்கு நாடகம் பண்ணுறாரு அப்படின்னா, நான் ஒரு நூலில் படித்தேன் அதை. இப்போ எல்லா சினிமாக்காரங்களுக்கும் இருக்கிற ஆசை தான், சினிமா கலைஞர்களுக்கு பணம் மட்டுமே நோக்கம் அல்ல, பணம் வேணும். பட் ஏதோ ஒரு மாயை நமக்குள்ள புகுந்து, நம்ம எல்லாருக்குள்ளேயும் தான் சொல்கிறேன், பைத்தியம் பிடிச்சி ஆட வைக்கும். அந்த மாதிரி பாலச்சந்தருக்கு நம்ம தெருவில் போனால், நம்ம ஸ்கூலுக்குள்ளே போனால், காலேஜுக்குள்ளே போனால் எல்லாரும் நம்மளை பார்க்கணும். டேய் அவன் போறான்டா, அவன் போறான்டா, பாலு போறான்டான்னு சொல்லணும். இப்படிங்கிற ஒரு மாயைக்காக அவர் நாடகம் போட்டிருக்காரு. இப்போ ஏஜிஎஸ் ஆஃபீஸில் போடும்போது இவர் ரொம்ப பிரபலமாயிட்டார். இப்போ நாகேஷுக்கு பாலச்சந்தருடைய நாடகத்தில் நடிக்கணும். அவ்வளோ பெரிய ஆக்டர் பாலச்சந்தரை தேடி அங்கே வர்றார். ஒரு நாள் இல்லை, டெய்லி பத்து மணிக்கு வந்துடுறது. இதனால பாலச்சந்தருக்கு புகழ் ஏறுது, ஆஃபீஸில் யாரும் ஒர்க் பண்ண முடிகிறது இல்லை. இப்படி இருந்து நாகேஷுக்காக ஒரு நாடகம் எழுதி, அது என்ன என்ன நாடகம் அது? நீர்க்குமிழி இல்லை, நீர்க்குமிழி இல்லை, சர்வர் சுந்தரம் எழுதி சொல்லிட்டாரு. டேய் எழுதிட்டேன்டா வான்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் வாடா போடன்னு பேசிக்குவாங்க போல இருக்கு. எழுதி ட்ராமா கொடுத்து படிச்சுட்டாரு. இவர் பாலச்சந்தர் ஸ்டேஜுக்கு வந்துட்டாரு. நாகேஷ் வரல. இவருக்கு பயம், என்ன சினிமான்னு பரவாயில்ல கொஞ்ச நேரம் பொறுத்து ஆரம்பிக்கலாம், அப்போ நம்ம ஆரம்பிச்ச மாதிரி ஏழு மணிக்குன்னு சொல்லிட்டு ஏழை முக்காலுக்கெல்லாம் கூட நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். நாடகத்தை அப்படி ஆரம்பிக்க முடியாது, தயவு செஞ்சு அதை மாற்றுங்க கொஞ்சம். ஏன்னா இங்கே உட்காந்துருக்கிற எல்லாருக்குமே நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது, ஃபிசிக்கல் கம்ப்ளைண்ட்ஸு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஏழு மணின்னா ஏழு மணிக்கு ஆரம்பித்து எட்டரை ஒம்பது விட்டுட்டிங்கனாக்கா நாங்கள் மெடிசன்ஸ் எடுத்துக்கணும் போகணும். இதெல்லாம் கொஞ்சம் எல்லாருமே மைண்டில் வச்சுக்கணும். இப்போ வந்து பாலச்சந்தருக்கு வேர்த்து போட்டு மணி அடிக்கிற மணி அடிக்கிறது அவர் தான் அடிக்கணும். இப்போ நாகேஷ் இன்னும் வரல, எப்படி மணி அடிக்கிறது? ஆடியன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எப்பவுமே பாலச்சந்தருடைய ட்ராமா எல்லா ட்ராமாவுமே ஹவுஸ்ஃபுல் தான், எல்லாமே பாப்புலர் தான்.
இப்போ நாகேஷ் வரல, நாகேஷ் வரலன்னா வேற வழி இல்லாம ஒரு மணி அடிக்கிறார். அடிச்சோன்னா ஒரு பறக்க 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 ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறார். பாலு பாலு போச்சுடா போச்சுடா. என்னடா போச்சுடா? நீ ஃபுல் ஸ்கிரிப்ட் கொடுத்தியா, அதுல முதல் வார்த்தை தான்டா ஞாபகம் இருக்கு, வேறு எதுவுமே ஞாபகம் இல்லைங்கிறார். இது என்னடா இது, இவருக்கு இப்போ ரெண்டாவது மணி மூணாவது மணி அடிச்சாச்சு, இவர் உடனே பிடிச்சி ஸ்டேஜில் தள்ளி விடுறாரு, போய் அந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு வா அப்படின்ட்டு. இங்கே நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாரு. பார்த்தாக்க முழு ஸ்கிரிப்டையும் ஒரு வார்த்தை கூட பிசகாமல் அப்படியே பேசி நடிச்சு அப்ளாஸ் வாங்கிட்டு போயிட்டார் நாகேஷ். அவர் தான் நாகேஷ். இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாளில் ஒரு பத்து முறையாவது பாலச்சந்தர் சொன்னது நாகேஷோட பேரை தான். கமல்ஹாசனோட அதிகமாக ஒப்பிட்டு பேசுவார். அதை நான் பல இடங்கள்ல பார்த்துருக்கேன். டே உன்ன மாதிரி இவரை மாதிரி நாள் நடிக்க முடியுமாடா இப்படின்னு கமல் கிட்ட கேட்பார் அவர். அவ்வளவு பெரிய ஜீனியஸ். அந்த உடம்பு வச்சுக்கிட்டு எவ்வளவு பெரிய சாதனைகள். பரத் எடுத்த படங்கள் பாருங்க. நீர்க்குமிழி முதல் படம், யாராவது எடுப்பானா? அதை நாடகமாக எடுத்து சக்சஸ் பண்ணி, அதை படமாக எடுத்து சக்சஸ் பண்ணி, அந்த நாகேஷுடைய பேரன் அந்த நாகேஷ் என் படத்துல அவர் ஒரு நாலு நாள் நடிச்சிருப்பார், நாலஞ்சு நாள் என்னமோ நடிச்சிருப்பாரு. அந்த நன்றியை தீர்க்கிறதுக்கு ஒரு இடம் கிடைச்சது இது. அதுக்கு தான் இந்த இடத்துக்கு வந்தேன் நான். அவர் பேரனை நம்ம ஆசீர்வதிக்கணும். தம்பி, நீங்க எல்லா நடிகர்களும் எஸ்கேப் ஆகிற மாதிரி நீங்க ஆக முடியாது. வாட்ச் பண்ணுவாங்க அவங்கள. இப்போ தனுஷ்க்கு அந்த எக்ஸ்பெக்டேஷன் இருந்ததில்லை. நான் டைரக்டர் தான், ஒருத்தன் புதுசாக வரான். பட் உங்களுக்கு அப்படி இல்லை, கம்பேர் பண்ணுவாங்க. ஆனந்த் பாபு அவருடைய பையன், அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் வரணுங்கிறது என்னுடைய சின்ன சஜஷன், not advice. அது ரெண்டாவது ஆனந்த் பாபுவோடைய விடாமுயற்சி. நான் கொஞ்சம் அதிக நேரம் எடுத்துக்கிறேன்னு நினைக்கிறேன், எல்லாரும் சீக்கிரம் பேசுங்க சீக்கிரம் பேசுங்கன்னு சொன்னாங்க. ஆனந்த் பாபுடைய சுச்சுவேஷனை நான் கண் முன்னாடி பார்த்துருக்குறேன். ஏன்னா தனுஷ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு நான் வேற அலுவலகங்களுக்கு போகலை, போக வேண்டிய சூழ்நிலை. நானே தயாரிப்பாளராக இருந்தேன், நானே டைரக்டராக இருந்தேன். அதனால நம்மளே எடுத்துருவோம் அப்படின்னு ஏதோ பை ஃப்ளூக் அதை கொண்டு வந்தோம். ஆனால் அவர் அந்த பையனை கூட்டிக்கிட்டு கடத்தெருவில் மிட்டாய் வாங்க அலைஞ்ச மாதிரி கூட்டி ஒவ்வொரு அலுவலகத்துக்கும் ஒவ்வொரு அலுவலகத்துக்கும் ஒவ்வொரு அலுவலகத்துக்கும் போனார். என்னுடைய அலுவலகத்துக்கும் வந்திருக்கார், என் பையன்களுடைய அலுவலகத்துக்கும் போயிருக்காரு. இல்லை பாபு போயிருக்காரு. அந்த தந்தையினுடைய வலிக்கு நீங்க தான் நிவாரணம் கொடுக்கணும். அதுக்காகவாவது இந்த படம் சக்சஸ் ஆகணும். உருட்டு உருட்டுன்னு வச்சிருக்காங்க டைட்டிலே. உருண்டு புரண்டு வர்றது தான் சினிமா. இது உருட்டு பெரட்டி சினிமா போல இருக்கு. அந்த தயாரிப்பாளருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லா டெக்னீஷியனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாரும் ஜெயிக்கணும். சினிமாவில் வெற்றி மட்டும்தான் நிரந்தரம். மற்றதெல்லாம் நம்மளை வந்து நிலைச்சு நிற்க விடாது. எங்கேயாவது ஒரு இடத்துல வெற்றி நம்ம கூட ஒட்டிக்கிட்டே இருக்கணும். எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லா டெக்னீஷியன்களும் நல்லா பண்ணியிருக்கீங்க. மறுபடியும் பத்திரிகையாளர்கள் தான், தயவு செஞ்சு இந்த படத்தை பத்தி எழுதுங்க. நீங்க நல்லா எழுதுங்க நான் சொல்ல வரல. தப்பா எழுதுனா தான் சீக்கிரம் படிப்பானுங்க விரும்பி. அப்படி கூட எழுதுங்க. அதுக்காக தான் வந்திருக்கோம். நீங்க தயவு செஞ்சு எழுதுங்க. நன்றி, வணக்கம்.